ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakshi Ragini. நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? சின்னதாக ஒரு பாட்டு பாடலாம்னு நினைக்கிறேன். என்ன பாட்டு பாடுறதுன்னு தெரியலை, யோசிக்கலாம் முடியலை. இப்போ எல்லாம் சினிமா பாட்டை கூட மறந்துட்டேன். என்ன பண்ணுறது, சூழ்நிலை, ஒரு பாட்டும் பாட முடியலை. பிள்ளைங்க பேரில் தான் தங்க வயிறம் இருக்குது, கூழு கூட கிடைக்காம எங்க வயிறு தவிக்குது. பிள்ளைங்க பேருல தான் தங்க வயிறம் இருக்குது, கூழு கூட கிடைக்காம எங்க வயிறு தவிக்குது. நிலவை பார்ப்பதற்கு பசியாயிருக்கிறது, பசியாய் பறிப்பதற்கு எட்டாமல் போகிறது. கஞ்சி கூட காய்ச்சி வைக்க விதியில்லா என்ன, பிஞ்சு முகங்கள் பார்த்தாலே அழுவே நான் மெல்ல. ஆ, பிள்ளைங்க பேருல தான் தங்க வயிறம் இருக்குது, கூழு கூட கிடைக்காம எங்க வயிறு தவிக்குது. வானம் என்னும் தட்டு நிறைய நட்சத்திர சோத்து பருக்க, வானம் என்னும் தட்டு நிறைய நட்சத்திர சோத்து பருக்க, அங்கும் இங்கும் கொட்டி கிடக்க அம்மம்மா எதை பொறுக்க. வானம் என்னும் தட்டு நிறைய நட்சத்திர சொத்து பருக்க, அங்கு இங்கு கொட்டி கிடக்க அம்மம்மா எதை பொறுக்க. கஞ்சி கூட காய்ச்சி வைக்க விதி இல்லா என்ன, பிஞ்சு முகங்கள் பார்த்தாலே அழுவே நான் மெல்ல. ஆ, இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini.